இப்போ இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம் அம்மிதான் தட்சாலி ஒரு சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிறோம் எங்களை எதிர்க்கிறீங்க அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒன்னு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறானோ அவன் தான் என் எதிரி எனக்கு இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் பிளங்க நீ வேலனாட்சி படமாச்சுட்டா மரவர் எல்லா தென் மாவட்டத்தில் முக்களை ஓட்டு போடுவான்னு சொல்லி வச்சா இல்லை சொல்லி வச்சான்ல அவன்கிட்ட கேளு என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு அவன் அவன் அம்பேத்கரை போட்டா தாழ்த்த போட்ட எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்ப எங்கே இருக்கான் பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம்சி ராஜாவும் அவன் ரத்தத்துல நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறேன்டா ஒரு கோட்டை அதுக்கு மேலே ஓவர் கோட்டு நாங்கள் அந்த அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கல கோட்பாட்டை வாங்கிட்டோம் இங்கே கோட்டை யாருதே என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம்சி ராஜாவோட கோட்டு புரியுதா